ஹலோ வணக்கம், நான் உங்கள் தமிழ் பையன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா twenty five K G mutton biryani நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் செய்யறதுக்காக கூப்பிட்டுருக்காரு. இதில் ஸ்பெஷல் என்னன்னா, இது ஒரு கை நனைப்பு விழா. மேரேஜுக்கு வந்து நம்ம தான் செய்ய போகிறோம். இன்னைக்கு ஒரு ட்ரையலுக்காக அவங்க வீட்டு ஆளுங்க வந்து நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறோன்றத வாங்க. இவ்வளோ தான் இன்னைக்கு செய்ய போகிறோம். Mutton biryani twenty five K G எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்ததாக வந்து இன்னைக்கு மட்டன்ன்றதுனால ஆடு கொஞ்சம் முத்தன ஆடாக இருக்குது. ஸோ அதை வேக வைக்கிறது வந்து தனியாக வேக வச்சு போட்டலாம். அதில் போட்டால் ரொம்ப லேட் ஆகும். ஒரு மணி சாப்பாடு கேட்டிருக்காங்க. டைம் இப்போயே வந்து பத்து மணி ஆகுது. ஸோ தனியாக வேக வச்சிடலாம் வாங்க. கறியை வேக போட்டிருக்கோம். அடுத்ததாக வந்து சேர்வா தாளிக்கணும். பிரியாணிக்கு தேவையான காய்கறி எல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம் வாங்க. அதை எப்படி வெட்டணும்னு பார்ப்போம்.
அந்த வீடியோ இன்ஸ்டாகிராம்ல போகுது.
கில்லு கில்லு
அந்த வீடியோ டிலீட் பண்ணிட்டேனா? நான் செல்லு இல்லையா?
காய்கறி எல்லாம் வெட்டியாச்சு. இப்போ வெங்காயம் டபரா மேலே ஏற்றிருக்கோம். பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆவலாக இருக்க வாங்க, எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ம் வெங்காயம் நல்லா பொன்னிறமாயிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம் வாங்க. இருபத்தி ஆறு
ஆறா?
அப்பயே கேட்டுதான் சொல்லு.
மட்டன் மட்டன் இது போடணும்.
கறி வேக வச்சுதான் எடுத்து போட்டோம். கறி வேக வச்சு தண்ணி இதில் நம்ம சேர்க்க போறதில்ல, இதனால நீச்சு ஸ்மெல் வரும்னு சொல்லிட்டு கறி கூட மசாலா சேர்ந்த உடனே தக்காளி வெட்டி வச்சதை போட்டு சேர்த்து தரமா செய்யலாம் வாங்க.
கொட்டலாம்.
கறி நல்லா மசாலா கூட சேர்ந்துருச்சு. அது கூட தக்காளி இன்னும் வெட்டி வச்ச தக்காளி போட்டு ஆரம்பிக்கலாம் வாங்க.
அது ரொம்ப
இது தக்காளி ஸ்லோ மோஷன். தக்காளி கொட்டுறதை மட்டும் க்ளோஸ் போ.
பைப்பு நேரம்.
அப்படியே அப்படியே உள்ள போதும் போதும் போதும்டா.
தயிர் எல்லாம் ஊத்தியாச்சு. நம்ம பிரியாணியோட சீக்ரெட் மசாலா இதை தான் அடுத்து சேர்க்க போறோம். ஏய், இதுல போடுறது வீடியோ க்ளோஸ்லடா.
க்ளோஸ்ல தான் எடுத்துன்னு.
புதினா கொத்தமல்லி போட்டாச்சு. அடுத்ததான் தயிர் சேர்க்க போறோம். வாங்க.
இதெல்லாம் சேர்த்து காமெடியா போடுங்க.
போதும். அளவு தண்ணி பாதி அளவு தண்ணி ஊத்தி நல்லா கறியை கொதிக்க விடுவோம்.
இந்த ஸ்டேட்டஸ் இது.
வாங்க. முழு அளவு தண்ணி ஊத்திட்ட அப்புறம் கொதி எப்படி வருது பாருங்க. நல்லா ஸ்மெல்லே சூப்பரா இருக்குது. இதோட மொத்த தண்ணியை வடிச்சு அரிசி சேர்த்துக்கலாம். வாங்க. க்ளோஸ் அப் அரிசி போடுறது. கரண்டி வேணும். அரிசி போட்டோம். கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சுட்டு கொதி நல்லா வந்த உடனே தண்ணி ஈக்குவலா வந்த உடனே டம் போட போறோம். வாங்க எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். அரிசி போட்டு மூடி போட்டு வச்சிருந்தோம். அப்படியே விட்டோம்னா சாப்பாடு ஏறக்குறைய வெந்துடும். அப்புறம் ஒரே ஈவனா கிடைக்காது. அதனால கொஞ்சம் கிண்டி விட்டுக்குவோம். அப்பதான் வந்து கரெக்டா எல்லாம் ஒரே டைமா வேகும். என்ன காட்டு. அரிசி நல்லா ஈக்குவலா வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி டைம்ல நெய் சேர்த்துக்குவோம். இது நல்லா பிராண்டட் நெய்.
ஓவர்.
ஆன் பண்ணு. சாப்பாடு ஈவன் ஆயிடுச்சு. டம் போட போறோம். எப்படி போறோம்னு பார்க்கலாம் வாங்க.
வந்து கேக்குறாங்க டம்பிள் அது.
நெருப்பு நான் இடக்கு தேடுறா. ஓகே, போதும் போதும். தம்மு போட்டோம். இன்னும் கரெக்டா ஹாஃப் அன் அவர் கழிச்சு சுவையான மட்டன் பிரியாணி இப்ப ரெடி ஆக போகுது. எப்படி இருக்குதுன்னு செக் பண்ணலாம் வாங்க. டம் எடுத்துட்ட பிறகு டம் எடுக்க போறோம். சாப்பாடு எப்படி வந்துருக்கு பார்க்கலாம் வாங்க. வா மக்களே, எப்படி வந்திருக்கு பாருங்க. உதிர உதிரா இருக்கு. போதும். என்னமாமா கம்மியா இருந்தா பிரச்சனை இல்லை.
அந்த பேசுன.
சிறப்புடமா.
செம டேஸ்டா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
அம்மா சொல்லிச்சு, நீ வந்து அம்மா எடுப்பாங்க.
நண்பர்களே, இவங்களோட யூடியூப் யூடியூப் சேனலை பார்த்து ஆர்டர் கொடுத்தோம். சாப்பாடு நல்லா செஞ்சு கொடுத்தாங்க. Thank you. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான ஆர்டர் கொடு ஆர்டர் பண்ணுங்கள். Thanks.